அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீனவர் காலைப்பதியின் உண்டாக சந்திருக்கின்றோம். லெபனானில் இஸ்ரேல் நடத்திய பேஜர் குண்டுவெடிப்புகள், அதனைத் தொடர்ந்து வாக்கி டோக்கி குண்டுவெடிப்புகளில் நாற்பதுக்கு மேற்பட்ட கிஸ்புல்லாக்கள் லெபனானியர்கள் உயிரிழந்தார்கள். நான்காயிரம் பேர் வரை காயமடைந்திருந்தார்கள். இது தொடர்பான அசம்பாவிதங்களை ஏற்கனவே விரிவாக இதற்கு முன்னைய காணொலிகளில் பார்த்திருக்கின்றோம். இந்த நிலையில் நேற்றைய தினம் கிஸ்புல்லாவினுடைய தலைவர் ஹசன் நஸ்ரல்லா மிக முக்கியமான உரையொன்றை ஆற்றியிருந்தார். குறிப்பாக பேஜர் குண்டுவெடிப்பில் கிஸ்புல்லாவின் தலைவருக்கும் ஏதாவது ஆகிவிட்டதா என்று அச்சமடைந்திருந்த சூழ்நிலையில் அவருடைய உரை தெளிவாக இஸ்ரேலுக்கு ஒரு செய்தியை கூறியிருக்கின்றது. அதன் பின்னர் கிஸ்புல்லா தலைவரின் உரையின் பின்னர் என்ன விடயங்கள் எல்லாம் நடைபெற்றிருக்கின்றது என்பது குறித்த மிக முக்கியமான பதிவுகளை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். கிஸ்புல்லாவினுடைய தலைவர் மிக முக்கியமாக குறிப்பிட்ட விடயம், இதுவரை எல்லை கடந்த மோதல்களில் இஸ்ரேலும் கிஸ்புல்லாக்களும் ஈடுபட்டார்கள். முதல் தடவையாக சிவப்பு கோடுகளை கடந்து எங்கள் மீது போர் பிரகடனத்தை இஸ்ரேல் அறிவித்திருக்கின்றார்கள். அதற்கு பதிலாக நாங்களும் போர் பிரகடனம் வெளியிட்டிருக்கின்றோம். இஸ்ரேலினுடைய டேங்கிகள் எப்போது லெபனானுக்குள் வரும் என்பதற்காக எங்களுடைய போராளிகள் எல்லைகளில் காத்திருக்கின்றார்கள். வடக்கு இஸ்ரேலுக்குள் இருந்து லெபனானுக்குள் நுழைந்தால் மிக பெரிய ஒரு தாக்குதலை அவர்கள் எதிர்கொள்ள நேரிடும். லெபனான் மண் சியோனிசத்திற்கு புதைகுழியாக மாறப்போகின்றது என ஒரு மிக கடுமையான எச்சரிக்கை. அதே போல அவர் ஒரு விடயத்தை குறிப்பிட்டார். இந்த தாக்குதலில் எங்களுடைய போராளிகள் கணிசமான அளவில் காயப்படுத்தப்பட்டிருக்கின்றார்கள், இதில் இந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் எங்களுடைய உட்கட்டுமானங்களை இவர்களுடைய தாக்குதல்கள் வெடிப்புகள் தொட்டு பார்க்கவில்லை. எனவே கிஸ்புல்லாவினுடைய தாக்குதல் திறனில் எந்த மாற்றமும் இல்லை என்ற ஒரு கருத்தை வெளியிட்டார். அதே போல தரைவழி தாக்குதலாக இருக்கலாம், நேரடி யுத்தமாக இருக்கலாம், அனைத்துக்கும் எங்கள் படைகள் தயாராக இருக்கின்றது என்ற போர் அறைகூவலை கிஸ்புல்லாவினுடைய தலைவரும் விடுத்திருந்தார். இந்த சூழ்நிலையில் அவர் முக்கியமாக ஒரு விடயத்தை குறிப்பிடுகின்றார். இவ்வாறான தாக்குதல்களை நடத்துவதனூடாக காசா மக்களை ஆதரிப்பதையோ பாலஸ்தீன விடுதலையை நாங்கள் ஆதரித்து தொடர் தாக்குதல்களை நடத்துவதையோ நிறுத்தலாம் என சியோனிச தேசம் கனவு மட்டும்தான் காண முடியும். காசாவில் போர் நிறுத்தப்படும் வரை, பாலஸ்தீனத்துக்கு சுதந்திரம் கிடைக்கும் வரை கிஸ்புல்லாவினுடைய தாக்குதல்கள் ஒருபோதும் நிறுத்தப்பட மாட்டாது என அவர் தெரிவித்திருப்பதுடன் லெபனான் மக்களையும் கிஸ்புல்லாவையும் பிரிக்க நினைக்கும் இஸ்ரேலின் தந்திரமும் எடுபடவில்லை. காசா மக்களுக்கு அவர்கள் அங்கு ஒரு வெற்றியையும் பெற்றுக்கொள்ள முடியவில்லை. இதனுடைய ஏமாற்றம்தான் இவ்வாறான தாக்குதல்களை அவர்கள் செய்திருக்கின்றார்கள் என்ற ஒரு செய்தியை மிக தெளிவாக கூறி ஹிஸ்புல்லா தயாராக இருக்கின்றார்கள், லெபனான் இஸ்ரேல் போருக்கு தயார் என்ற அறைகூவல் விடுக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் நேற்றைய தினம் ஹிஸ்புல்லா போராளிகளை குறிவைத்து இஸ்ரேல் ராணுவம் மிகப்பெரிய அளவிலான விமான தாக்குதலை நடத்தியிருப்பதான செய்திகள் வெளியாக இருக்கின்றது. நூற்றுக்கு மேற்பட்ட கிஸ்புல்லாவினுடைய ராக்கெட் லோஞ்சர்கள், ஏவுகணை தளங்கள், ட்ரோன் ஏவு தளங்களை தாங்கள் தாக்கியிருப்பதாக இஸ்ரேல் தெரிவித்திருக்கின்றது. இதில் பாரிய அளவு சேதம் ஹிஸ்புல்லாக்களுக்கு ஏற்பட்டிருப்பதாக இஸ்ரேல் தெரிவித்தாலும் கூட இதை சுயாதீன ஊடகங்களால் உறுதிப்படுத்த முடியவில்லை. கடந்த இரண்டு மாதங்களில் ஹிஸ்புல்லா மீது இஸ்ரேல் நடத்திய மிகப்பெரிய விமான தாக்குதலாக இது பதிவாக இருக்கின்றது. தெற்கு லெபனான், பெய்ரூட்டை சுற்றி இருக்கக்கூடிய பல பிரதேசங்கள் மீதும் தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கின்றது என்ற செய்தியை டைம்ஸ் ஆஃப் இஸ்ரேல் வெளியிட்டிருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, ஹிஸ்புல்லாவுடைய தலைவர் உரையாற்றி கொண்டிருக்கும் போதும் இஸ்ரேலினுடைய போர் விமானங்கள் பெய்ரூட் வான்பரப்பில் நுழைந்து அதிக ஒலியை எழுப்பியவாறு அவருடைய உரையை குழப்புவதற்கு அல்லது லெபனானில் பதற்றத்தை ஏற்படுத்துவதற்கான முயற்சிகளை மேற்கொண்டிருந்தார்கள் என்ற செய்திகளும் வெளியாக இருக்கின்றன. இந்த நிலையில் லெபனானுக்குள் ஹிஸ்புல்லாவின் முக்கிய இலக்குகளை தாம் தாக்கியிருப்பதாக இஸ்ரேல் விமானப்படை தெரிவித்திருக்கும் இந்த சூழ்நிலையில் நேற்றைய தினம் இஸ்ரேல் இராணுவத்தினர் மீதும் ஹிஸ்புல்லாக்கள் இந்த பேஜார் வாக்கி டோக்கி வெடிப்புகளின் பின்னர் ஒரு மிகப்பெரிய பதிலடி தாக்குதலை நடத்தியிருக்கின்றார்கள். ஒரே நேரத்தில் ராக்கெட்டுகள், ஏவுகணைகள் மற்றும் ஆளில்லா விமானங்கள், ட்ரோன்களை கொண்டு மிக பாரிய அளவிலான தாக்குதலை, சரமாரியான தாக்குதலை வடக்கு இஸ்ரேலுக்குள் ஹிஸ்புல்லா நடத்தியிருந்தார்கள். இந்த தாக்குதலின் பின்னர் இறந்த இஸ்ரேலியர்களின் உடலங்களையும் இராணுவத்தின் உடலங்களையும் ஏ காப்பாற்ற காயமடைந்தவர்களை காப்பாற்றுவதற்காக ஹெலிகாப்டர்களும் ஆம்புலன்ஸ்களும் பல மணி நேரமாக அங்கு சென்று வந்ததாக இஸ்ரேலிய ஊடகம் ஹாட் செய்தி வெளியிட்டிருக்கின்றது. அப்படி என்றால் ஹிஸ்புல்லாவினுடைய பதிலடி தாக்குதலில் இவர்களுக்கு மிகப்பெரிய உயிரிழப்புகளும் ஏற்பட்டிருக்கின்றன, மிகப்பெரிய அளவிலான காயப்படுத்தல்களும் ஏற்பட்டிருக்கின்றன. குறிப்பாக லெபனான் மீதான தாக்குதல்களுக்கு பழிவாங்கும் நடவடிக்கையில் இடப்பட்ட இந்த சேதம் மிகப்பெரிய அளவு சேதத்தை இஸ்ரேலுக்கு ஏற்படுத்தியிருப்பதாக அல்மயாதின் தொலைக்காட்சி செய்தி வெளியிட்டிருக்கின்றார்கள். பல ஆம்புலன்ஸ்கள் அந்த பகுதிக்கு சென்று வந்ததால் ஹிஸ்புல்லா தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் அங்கே நடப்பதற்குரிய வாய்ப்புகள் தான் நேற்றைய நாளில் அதிகமாக இருக்கின்றன. அதே போல ஹிஸ்புல்லாவின் தலைவர் பேசும்போது இவர்கள் போர் விமானங்களை மேலே பறக்க விட்டு லெபனானியர்களை அச்சப்படுத்த முயன்ற வேளை ஹிஸ்புல்லாவின் தலைவரின் பேச்சு நடைபெற்றுக் கொண்டிருக்கும் போதே, அவர் பேசிக் கொண்டிருக்கும் போதே நேரலையில் நகாரியா மீதும் மிகப்பெரிய ட்ரோன் தாக்குதலை ஹிஸ்புல்லாக்கள் நடத்தியிருந்தார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்க விடயமாக இருக்கின்றது. இந்த நிலையில் ஐஆர்ஜிசி ஈரானிய புரட்சிகர காவலர் படையினுடைய தளபதி, நேற்று அந்த தளபதி குறித்த ஒரு செய்தியை வெளியிட்டிருந்தோம். லெபனானில் காயமடைந்த குழந்தைகள், அங்கு பேஜர் குண்டுவெடிப்பில் காயமடைந்தவர்கள் விமானம் மூலம் அவசரமாக ஈரான் மருத்துவமனைகளுக்கு கொண்டு வரப்பட்டிருக்கின்றார்கள். அதில் ஒரு கண் பார்வை இழந்த குழந்தையை பார்க்கக்கூடிய ஈரானிய புரட்சிகர காவலர் படையினுடைய தளபதியினுடைய வீடியோ பதிவுகள் வெளியாக இருந்தன. அதை பார்வையிடாதவர்கள் எங்களுடைய வாட்ஸ்அப் சேனலில் பார்வையிட முடியும். அதன் பின்னர் இந்த ஐஆர்ஜிசியினுடைய தளபதி ஷலாமி அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள், ஹிஸ்புல்லாவின் தலைவருக்கு அவர் எழுதிய கடிதத்தில் எதிர்ப்பு முன்னணி இதற்கு வழங்கும் பதிலில் இஸ்ரேலின் அழிவை நாங்கள் முற்றாக காண இருக்கின்றோம். ஹிஸ்புல்லாக்களுக்கு ஏற்பட்ட இந்த மிக கொடூரமான தாக்குதலுக்கு நிச்சயமாக அவர்கள் பழி தீர்ப்பார்கள். ஹிஸ்புல்லாவுக்கு தேவையான அத்தனை உதவிகளையும் நாங்கள் செய்வோம் என ஈரானினுடைய இராணுவ தளபதி ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கின்றார். இதே போல நஸ்ரல்லாவுக்கு அவர் வழங்கிய செய்தியில் அனைத்து சிவப்பு கோடுகளையும் கடந்து நீங்கள் தாக்குதலை செய்ய வேண்டும் என்ற ஒரு செய்தியும் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. எனவே ஈரான் ஹிஸ்புல்லாவுக்கு உத்தரவை பிறப்பித்திருக்கின்றார்கள். அதே போல நஸ்ரல்லாவும் மிகப்பெரிய அளவிலான கோபத்தில் ஹிஸ்புல்லா போராளிகள் இருக்கின்றார்கள். எனவே இனி நடக்கப் போகும் கிஸ்புல்லாவினுடைய பதிலடி நிச்சயமாக மிகப்பெரிய அளவிலான பதிலடி இருக்கும் என்பதைத்தான் ஈரான் இராணுவமும் சுட்டிக்காட்டியிருக்கின்றது. கிஸ்புல்லாக்களினுடைய தளபதி ஏ தலைவருடைய நஸ்ரல்லாவினுடைய உரையும் இங்கு தெளிவாக காட்டியிருக்கின்றது. இவ்வாறு கிஸ்புல்லாவும் ஈரான் தளபதியும் செய்திகளை குறிப்புகளை வெளியிட்டிருக்கும் இந்த சூழ்நிலையில் இஸ்ரேலிய மத்திய இஸ்ரேலில் இருக்கக்கூடிய ஷின்பெட் உளவு பிரிவும் இராணுவமும் ஒரு அதிர்ச்சிகரமான செய்தியை வெளியிட்டிருக்கின்றார்கள். மத்திய இஸ்ரேலின் நெதன்ஜா கடற்கரையிலிருந்து கடல் வழியாக டெல் அவிவ் நகருக்குள் ஒரு போராளி குழு ஊடுருவி விட்டார்கள். ஊடுருவ போகின்றார்கள் என்று சொல்லவில்லை, ஊடுருவி உள்ளே வந்து விட்டார்கள். அவர்களின் தடயங்கள் மறைந்திருக்கின்றன. அவர்கள் வந்து இருக்கக்கூடிய த அதிவேக படகை நாங்கள் கண்டுபிடித்திருக்கின்றோம். ஆனால் உள்ளே வந்த போராளிகளை கண்டுபிடிக்கவில்லை என ஷின்பெட்டும் மத்திய இஸ்ரேலில் இருக்கக்கூடிய நெதன்ஜா கடற்கரையில் இருக்கக்கூடிய இஸ்ரேலிய இராணுவத்தினரும் தெரிவித்திருக்கின்றார்கள். இந்த நெதன்ஜா கடற்கரையின் ஊடாக உள்ளே நுழைந்தவர்கள் லெபனானில் இருந்து நுழைந்த ஹிஸ்புல்லாவின் சிறப்பு படைப்பிரிவு என்பதை இஸ்ரேலின் ஊடகங்களும் சுயாதீன ஊடகங்களும் வெளியிட்டிருக்கின்றார்கள். அப்படி என்றால் லெபனானிலிருந்து கடல் வழியாக டெல் அவிவுக்குள் கிஸ்புல்லாவினுடைய சிறப்பு படையணி ஒன்று நுழைந்து விட்டதாக இஸ்ரேலினுடைய ஊடகங்கள், ஹிஸ்புல்லா குறிப்பிடவில்லை, இஸ்ரேலின் உடைய ஊடகங்கள் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். அப்படி என்றால் மத்திய இஸ்ரேலுக்குள் உள்ளே ஊடுருவி சென்று ஒரு மிகப்பெரிய தாக்குதல் நடத்தப்படுமா என்பது மிகப்பெரிய கேள்வியாக இருக்கின்றது. உள்ளே நுழைந்த போராளிகளை மிகப்பெரிய அளவில் தேடுதல் வேட்டை செய்து அனைத்து இராணுவ காவலரங்களையும் சாவடிகளையும் தாங்கள் உஷார் நிலைப்படுத்தி இருப்பதாக இஸ்ரேலிய இராணுவம் தெரிவித்திருக்கின்றது. ஒருவேளை டெல் அவிவிற்குள் நேரடியாக ஊடுருவி தாக்குதலை நடத்தும் திட்டம் கிஸ்புல்லாவுடன் இருக்கின்றதா, அதற்காகத்தான் அவர்கள் தாக்குதல் படைகள் வந்து உள்ளே சென்றிருக்கின்றார்களா என்பதையெல்லாம் அடுத்து வரும் நாட்களில் நாங்கள் திட்ட தெளிவாக பார்க்க முடியும். ஏனெனில் ஹிஸ்புல்லாவினுடைய தாக்குதல் இதுவரை இல்லாத அளவுக்கு வேறு மாதிரி இருக்கும் என நஸ்ரல்லா கூறியிருக்கின்றார். அதே போல எந்த இடத்தில் எப்போது தாக்குதலை நாங்கள் நடத்தப் போகின்றோம் என்பதை இந்த தாக்குதலில் அறிவிக்கப் போவதில்லை. தாக்குதல் நடந்த பின்னர் தான் இந்த தாக்குதல் குறித்து அனைவரும் அறிந்து கொள்வார்கள் என்பதுதான் அவருடைய கருத்தாக இருக்கின்றது. இந்த நிலையில் ஹிஸ்புல்லா தாக்குதல்களுக்கு மத்தியில் இஸ்ரேலிய அரசாங்கம் முற்றாக வடக்கு இஸ்ரேலை கைவிட்டு விட்டார்கள் என மெட்டுலா பிராந்தியத்தினுடைய கவுன்சிலர் மிகப்பெரிய குற்றச்சாட்டுக்களை முன்வைத்திருக்கின்றார். இஸ்ரேலிய நகரமான மெட்டுலாவின் கவுன்சிலர் டேவிட் அசோலாய் அவர்கள் மீண்டும் மீண்டும் ஹிஸ்புல்லா தாக்குதலால் எங்களுடைய மக்கள் வெளியேற்றப்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள், காயப்படுத்தப்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள், கொல்லப்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள், அவர்களுடைய வீடுகள் தரைமட்டமாகிவிட்டன, ஆனால் இஸ்ரேலிய இராணுவமும் நெதன்யாகுவும் கடந்த நான்கைந்து மாதங்களாக வெறும் அறிக்கைகளை விட்டு வடக்கு இஸ்ரேலில் இடம்பெயர்ந்தவர்களை திருப்பி கொண்டு வருவோம், ஹிஸ்புல்லாக்களை நாங்கள் ஒருகை பார்ப்போம் என வெறும் அறிவிப்புகளையும் அறிக்கைகளையும் ஊடக செய்திகளையும் சொல்லிக் கொண்டிருக்கின்றார்களே ஒழிய வடக்கு இஸ்ரேலுக்குள் நடக்கும் ஹிஸ்புல்லாவின் ஏவுகணை தாக்குதலையோ ட்ரோன் தாக்குதலையோ ராக்கெட் வீச்சுக்களையோ இவர்களால் தடுக்க முடியவில்லை. இவர்களை நம்பி எந்த பயனும் இல்லை, வடக்கு இஸ்ரேல் தனித்து விடப்பட்டுள்ளது என தன் உங்களுடைய கையறு நிலையை, விரக்தியை வெளிப்படுத்தி இருக்கின்றார். இது இஸ்ரேலிய ஊடகங்களில் இன்றைய நாளில் ஒரு மிகப்பெரிய அளவிலான செய்தியாக இடம்பெற்றிருக்கின்றது. ஏனெனில் லெபனானுக்குள் நடைபெற்ற பேஜர் வாக்கி டோக்கி வெடிப்பின் பின்னர் ஹிஸ்புல்லாவினுடைய தாக்குதல்கள், ஏவுகணை தாக்குதல்கள் பாரிய அளவில் நடைபெறாது, ஹிஸ்புல்லா நிலைகுலைந்து போயிருப்பார்கள் என்று நினைத்த நேரத்தில் ஹிஸ்புல்லா அந்த தாக்குதல் நடந்த சில மணி நேரங்களுக்குள்ளே இஸ்ரேலுக்குள் ஒரு பதிலடி தாக்குதலை கொடுத்திருக்கும் சூழ்நிலையில் தான் மெட்டுலா கவுன்சிலரினுடைய இந்த கடிதம் தற்போது வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கின்றது. அடுத்து ஆக்சியோஸ் ஊடகம் என்று வெளியிட்டுள்ள செய்தியில் இஸ்ரேல் லெபனான் எல்லையில் பதற்றங்கள் அதிகரித்திருக்கும் சூழ்நிலையில் அமெரிக்காவின் பாதுகாப்பு செயலாளர் லாய்ட் ஆஸ்டின் இஸ்ரேலுக்கு இன்றைய தினம் பயணம் செய்வதாக இருந்தது. குறிப்பாக காசா போர், லெபனான் இஸ்ரேல் இடையிலான பதற்றம் போன்றவற்றுக்கு பாதுகாப்பு அமைச்சு, அமெரிக்க பாதுகாப்பு மந்திரியும் இஸ்ரேலினுடைய பாதுகாப்பு மந்திரி நெதன்யாகு போன்றவர்களை லாய்ட் ஆஸ்டின் அமெரிக்க பாதுகாப்பு அமைச்சர் இஸ்ரேல் சென்று சந்திப்பார் என தெரிவிக்கப்பட்ட நிலையில் ஹிஸ்புல்லாவினுடைய தலைவர் இஸ்ரேலுக்கு நியாயமான தண்டனை விரைவில் வழங்கப்படும் என்று நேற்று எச்சரித்த பின்னர் பிடனுடைய நிர்வாகம் திடீரென லாய்ட் ஆஸ்டினுடைய பயணத்தை நிறுத்தி வைத்திருக்கின்றார்கள் அல்லது ஒத்தி வைத்திருக்கின்றார்கள். இப்போது பயணம் செய்வதில்லை என்ற முடிவை எடுத்திருக்கின்றார்கள் அல்லது இஸ்ரேலுக்கான பயணத்தை நிறுத்தி வைத்திருக்கின்றார்கள். இதற்கான காரணம் என்ன என்பது யாருக்கும் தெரியவில்லை. இஸ்ரேல் பாதுகாப்பு அமைச்சுக்கும் அரசாங்கத்திற்கும் ஒரு மிகப்பெரிய குழப்பம், சிக்கல் உச்சமடைந்திருக்கின்றது. அமெரிக்கா தங்களுடைய ஆதரவை வழங்குவதற்காக பாதுகாப்பு அமைச்சரை நேரடியாக லாய்ட் ஆஸ்டினை அனுப்புவதாக கூறியிருந்தார்கள். ஆனால் திடீரென அவருடைய பயணம் எதற்காக ஒத்திவைக்கப்பட்டிருக்கின்றது அல்லது நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கின்றது என்ற மிக முக்கியமான கேள்விகள் வெளியாக இருக்கின்றன. இது குறித்து பென்டகன் தலைவரிடம் செய்தியாளர்களை வினாவிய போதும் அவர் அதற்கான காரணத்தை தெரிவிக்கவில்லை. இருந்த போதிலும் அதிகாரபூர்வமாக பயணம் தள்ளி வைக்கப்பட்டுள்ளது என்ற செய்தியை மட்டும் அவர் வெளியிட்டிருக்கின்றார். அடுத்து ஈரானின் உடைய மிக முக்கியமான காலாட்படை பிரிவினுடைய இராணுவ தளபதி தெரிவிக்கையில், இஸ்மாயில் கனியேயின் மரணத்திற்கான பழி வாங்குவதற்காக நாங்கள் காத்திருக்கும் போது கனியையின் பழி வாங்குதலுக்கு மேலதிகமாக பல பழி வாங்க வேண்டிய சூழல்கள், பல குற்றங்களுக்கான கிரைம் ஆன தண்டனைகள் வழங்கப்பட வேண்டிய நேரமாக இது வந்திருக்கின்றது. எனவே கமாசுடைய தலைவர் இஸ்மாயில் கனியே டெஹ்ரானில் கொல்லப்பட்ட சம்பவத்திற்கு மட்டுமல்ல, லெபனான் பல்வேறு சிரியாவில் நடந்த சம்பவம், ஏற்கனவே லெபனானில் நடந்த பேஜர் குண்டுவெடிப்பில் ஈரானினுடைய லெபனானுக்கான தூதுவரும் கண் பார்வை இழந்திருக்கின்றார், மிகப்பெரிய அளவில் காயப்படுத்தப்பட்டிருக்கின்றார். அவருடைய தாக்குதலும் இஸ்ரேலை தாக்குவதற்கான சட்டபூர்வமான உரிமையை எங்களுக்கு கொடுத்திருக்கின்றது. அனைத்துக்கும் சேர்த்து மிகப்பெரிய சம்பவத்தை இஸ்ரேலும் உலகமும் பார்க்க போகின்றார்கள் என தங்களுடைய மூன்றாவது மிக கடுமையான எச்சரிக்கையை ஈரானுடைய காலாட்படை தளபதி விடுத்திருக்கின்றார். அடுத்து இஸ்ரேலுக்கான ஆயுத ஏற்றுமதிகளை இடைநிறுத்திய பிரிட்டனினுடைய தொழிற்கட்சி அரசாங்கம் குறித்து பிரிட்டனின் உடைய செய்தி நிறுவனத்துக்கு பேட்டியளித்திருக்கக்கூடிய நெதன்யாகு மிக கடுமையான ஒரு காரசாரமான ஒரு குற்றச்சாட்டுகளை முன்வைத்திருக்கின்றார். இங்கிலாந்து பிரதமர் கெய்ட் ஸ்டார்மர் இஸ்ரேலிய பிரதமர் நெதன்யாகு கடுமையான தாக்குதலை நடத்தியிருக்கின்றார். இந்த நடவடிக்கைகள் இஸ்ரேலை முற்றாக அழிப்பதற்கு அல்லது காசா போருக்கு மத்தியில் இஸ்ரேலின் தற்காப்பு உரிமையை குறை மதிப்புக்கு உட்படுத்துவதற்கான பிரிட்டனினுடைய நடவடிக்கைகள், புதிய ஆட்சி பொறுப்பேற்றுக் கொண்ட பின்னர் அவர்கள் இஸ்ரேல் காசா போரில் கையாளக்கூடிய நடைமுறைகள் கொள்கைகள் ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இல்லை. இது முழுக்க முழுக்க ஹமாஸுக்கும் எதிர்ப்பட்சிக்கும் ஆதரவான ஒரு நிகழ்வுகளாகத்தான் இதை பார்க்க வேண்டியிருக்கின்றது என ஒரு மிக கடுமையான ஒரு துணியில் நெதன்யாகு பிரிட்டனை கண்டனம் வெளியிட்டிருக்கின்றார். இந்த நிலையில் குறிப்பாக புதியதாக தற்பொழுது ஐநாவில் கொண்டு வரப்பட்ட தீர்மானம், பாலஸ்தீனத்திலிருந்து உடனடியாக மேற்கு கரை காசாவிலிருந்து இஸ்ரேல் வெளியேற வேண்டும் என்ற தீர்மானத்தை நடைமுறைப்படுத்துவதற்கு அல்லது அழுத்தம் கொடுப்பதற்கு ஐக்கிய நாடுகள் சபையும் மேற்குலகமும் ஐரோப்பிய ஒன்றியமும் துரித நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என ஓஐசி இஸ்லாமிய கூட்டமைப்பு மீண்டும் ஒரு அவசர கோரிக்கையை விடுத்திருக்கின்றார்கள். இதே கோரிக்கை இன்றைய நாளில் ரஷ்யாவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சகம், சீனாவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சகம், மலேசியாவினுடைய பிரதமர் போன்றவர்களும் ஐநா தீர்மானம் அமுல்படுத்தப்படுவதற்கு, பாலஸ்தீன மண்ணிலிருந்து இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு படை முற்றாக வெளியேறுவதற்கு உலக நாடுகளும் ஐரோப்பிய ஒன்றியமும் ஐநாவும் பாரிய அளவிலான அழுத்தத்தை கொடுக்க வேண்டும் என்ற கோரிக்கைகளை முன்வைத்திருப்பது நெதன்யாகு அரசுக்கும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்திற்கும் புதிய நெருக்கடிகளை ஏற்படுத்தியிருக்கின்றது. இந்த நெருக்கடிகள் எவ்வாறு மாறப்போகின்றன? லெபனான் மண்ணில் எந்த நேரமும் ஒரு போர் வெடிக்கலாம் என இஸ்ரேலிய இராணுவமும் கிஸ்புல்லாவும் எதிர்பார்த்திருக்கும் சூழ்நிலையில் அந்த போர் எத்தகைய தாக்கங்களை மத்திய கிழக்கிலும் உலக அரசியலிலும் மாற்றப் போகின்றது என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். எனவே இவைதான் இன்றைய நாளில் வெளியான மிக முக்கியமான பதிவுகளாக வெளியாக இருக்கும் சூழ்நிலையில் தொடர்ச்சியாக உலகெங்கும் நடைபெறும் நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்புமிக்க கருத்துக்களை தவறாமல் கொமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பன் சந்துரு. இந்த யூடியூப்பில் பதிவேற்ற முடியாத காணொலிகளையும் தகவல்களையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்களுடைய Akilam மீடியா டீம் வாட்ஸ்அப் சேனலில் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய லிங்கினூடாக இணைந்து கொண்டு நீங்கள் அனைத்து தகவல்களையும் பார்வையிட முடியும் என்பதையும் உங்களுக்கு ஞாபகப்படுத்த விரும்புகின்றோம். நன்றி.